பாருங்கள் மக்களே, எவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு வர்றாருன்னு. இதுதான் ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா. பாவம் ஆள் சைஸை பாருங்கள். இவர் குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. இவருன்னு இல்லை, எல்லாருமே. இந்த ஈச்சர் ஃபுல்லு ஏற்றணும்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆ பாருங்கள் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இப்படி சம்பாரிச்சாதான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஏன்னா இவங்களோட தலையெழுத்து இதுதான். பாருங்கள் சாமி பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஆனால் உடம்பு பாருங்கள் வீக்காகி. பாருங்கள் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இது ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா. இந்த பத்து ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படணும்னு பாருங்கள். இந்த ஈச்சர் ஃபுல்லுமே ஏற்றணும். இல்லை இங்கே
லைவா?
உங்களை வந்து நான் யூடியூப்பில் போடுறேன். இந்த கடையில் இத்தனை மூட்டையும் வந்து அந்த ஈச்சரில் லோடு பண்ணணும். லோடு பண்ணால் தான் இவங்களுக்கு வந்து தலைக்கு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு கஷ்டம்னு, ரொம்பவுமே கஷ்டம். ஓகே மக்களே, மறக்காமல் இவங்களுக்கோசரனாச்சும் ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபரு. நன்றி. பாருங்கள் அந்த எலும்போ ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்கள். நன்றி.